Sruthi Herbal Laboratories ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கேன் 25 வருஷமா. இதுல பாத்தீங்கன்னா ஆயுர்வேதா சித்தா மெடிசன்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. எங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரொமாட்டிக் ஆயில்னு சொல்லிட்டு ஒரு ஆயில் இருக்கு. இது வந்து மூட்டு வலிக்கு ரொம்ப நல்ல ஒரு மருந்துங்க. ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது, வேற எங்கேயாவது நம்ம வெளியில டிராவல் பண்ணும்போது மூட்டு வலி இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த ஆயில் எடுத்துட்டு போயிட்டு இந்த வேலை பண்ண முடியாது. அப்போ இந்த ஆயிலையே பேஸா வச்சு க்ரீம் ஒன்று பண்ணியிருக்கோம், பெயின் க்ரீம்னு சொல்லிட்டு. அதை வந்து டிராவலிங்ல யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க பட்டு சாரி கட்டிட்டே அதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பட்டு சாரில ஸ்ட்ரெயின் ஆகாது. கிரித்துன்னு ஒரு தைலம் இருக்கு. கோல்டு, காஃபு, ஹெட்டேக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சின்ன ஒரு மருந்து, மூர்த்தி சின்னதானாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்ற மாதிரி ஒரு மருந்து அது. எங்ககிட்ட மருந்து வாங்குறவங்க வந்து மருந்து கேட்டாங்கன்னா நாங்க ஃபர்ஸ்ட் டாக்டர் கிட்ட தான் அனுப்புவோம். அதனால நாங்க இன்ஹவுஸ் டாக்டர்ஸ் வச்சிருக்கோம். போன்லயே டாக்டரை வந்து கனெக்ட் பண்ணுவோம்.
வணக்கம் மேம். நீங்க எங்களுக்காக வந்துட்டு இந்த அளவுக்கு ஆண்டர்பிரினரை வந்துட்டு ஊக்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு இந்த மாதிரி விழாலாம் எடுத்து விருதுகள்லாம் கொடுத்துருக்கீங்க மேம். ஆனா நீங்க 25 இயர்ஸா வந்துட்டு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க மேம். பட் உங்க ப்ராடக்ட் என்னன்றது இதுவரையிலும் எங்களுக்கு தெரியாது. அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா மேம்?
சிறப்புங்க, சொல்றேன். இது வரைக்கும் நான் 8 பேட்ச் நடத்தியிருக்கேன். கிட்டத்தட்ட 160 ஆண்டர்பிரினரை அறிமுகப்படுத்தியிருக்கேன். யாருமே கேட்காத ஒரு கேள்வியை நீங்க கேட்டிருக்கீங்க. ஸோ இதுக்கு சரியான தருணம் இதுதான். இந்த இடத்துல நான் பதில் சொல்லி ஆகணும். Sruthi Herbal Laboratories ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட 25 வருஷமா. இதுல பாத்தீங்கன்னா ஆயுர்வேதா சித்தா மெடிசன்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. ஆயுர்வேதா சித்தா மெடிசன்ஸ் பார்த்தீங்கன்னா தலை முதல் கால் வரை அந்த மாதிரி எல்லா மெடிசன்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கிட்ட கிட்ட ஒரு 400 மெடிசன்ஸ் கிட்ட பண்ணிட்டு இருக்கோம். இந்த 400 மருந்துகளும் பார்த்தீங்கன்னா இதுல மெயின் எங்களோட ஃபோக்கஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்க்குள்ளா உண்டான மெடிசன்ஸ். லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா டயாபடிஸ், ஆஸ்மா, பைல்ஸ், பிபி இந்த மாதிரி உள்ளதெல்லாம் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் இல்லைங்களா? இது வந்து யாருக்கு வேணால் வரலாம். சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வேணால் வரலாம். இவங்களுக்கு தான் வரணுன்ற கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூட்டு வலி அந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். தலைவலி, கோல்டு, காஃபு இதுக்கெல்லாமே நாங்கள் மருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். சரி, இது வந்து நாங்கள் கொஞ்ச நாள் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மெடிசன்ஸ் தான் பண்ணோம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5-6 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஃபோக்கஸும் எங்கே போச்சுன்னா பியூட்டி மேலே போச்சு.
அதாவது நிறையா வியாதியை குணப்படுத்துறதை விட நம்ம வெளியில அழகா தெரியணும் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ் போச்சு. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் காஸ்மெட்டிக்கும் பண்ண ஆரம்பித்தோம். சப்போர்ட்டிவாக காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்க இப்போ வந்துட்டு 30 வயசு ஆனாலே வந்துட்டு மூட்டு வலி எல்லாம் நிறைய பேருக்கு வந்துருது. ஸோ அதுக்கு வந்து எந்த மாதிரி மெடிசன்ஸ் வந்துட்டு உங்ககிட்ட இருக்கு மேம்?
எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொமாட்டிக் ஆயில்னு சொல்லிட்டு ஒரு ஆயில் இருக்கு. இது வந்து மூட்டு வலிக்கு ரொம்ப நல்ல ஒரு மருந்துங்க. இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பாயில்டு மெத்தடில் ஆயில் வந்து சூடு பண்ணிக்கணும். டபுள் பாயில்டு மெத்தட்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடாயிட்டே இருக்கும், மேலே அதுக்குள்ளே ஒரு கிண்ணம் வச்சு அதில் தண்ணி எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணணும். அதுதான் டபுள் பாயில்டு மெத்தடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த எண்ணெயை சூடு பண்ணிட்டு நம்ம ஸ்கின் பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த மூட்டுகளில் நல்லா தேய்க்கணும். தேய்க்கணும்னா ரொம்ப அழுத்தி வலிக்கிற மாதிரியெல்லாம் தேய்க்கக்கூடாது. சும்மா இப்படி ரப் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம ஸ்கின்னு ஸ்கின்னு உரசும் போது ஒரு சூடு வரும் இல்லைங்களா? அந்த சூடு வர்ற அளவுக்கு அந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு அது மேலே வந்து ஹாட் வாட்ரு ஒத்தடம் கொடுத்தா இந்த மூட்டு வலி வந்து உங்களுக்கு ஒரு 10 to 15 டேஸில் கொஞ்சம் நல்லா ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது ஒரு இது பண்ணிகிட்டு இருக்கோம். இதையே பேஸாக வச்சு இப்போ ஏன்னா இப்போ ஆயில் எல்லாம் வெளியில் போகிறப்ப நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லைங்களா? ஒரு நல்ல சாரீ கட்டிகிட்டு இருக்கோம், ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இல்லை ஒரு வேற எங்கேயாவது நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணும்போது மூட்டு வலி இருக்கும் இல்லைங்களா? அப்போது இந்த ஆயில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த வேலை பண்ண முடியாது. அப்போ இந்த ஆயிலையே பேஸாக வச்சு க்ரீம் ஒன்று பண்ணியிருக்கோம், பெயின் க்ரீம்னு சொல்லிட்டு. அதை வந்து ட்ராவலிங்கில் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பட்டு சாரி கட்டிகிட்டே அதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பட்டு சாரியில் ஸ்ட்ரெயின் ஆகாது. அந்த மாதிரி அதையும் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான ஒரு மருந்தாக நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய டாக்டர்ஸு இதை வாங்கி பண்ணிகிட்டு இருக்காங்க.
உங்க இதுல கன்சல்டேஷன் ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ ஏன்னா நாங்கள் ஓடிசி ப்ராடக்ட் பண்ணுறோம். ஓடிசி ப்ராடக்ட் பண்ணால் கூட நிறைய பேஷண்ட்ஸு வந்து ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் எடுத்துக்கிட்டு பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்லுவோம். அதனால நாங்கள் இன்ஹவுஸ் டாக்டர்ஸ் வச்சுருக்கோம். எங்ககிட்ட மருந்து வாங்குறவங்க வந்து மருந்து கேட்டாங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட தான் அனுப்புவோம். ஃபோன்லேயே டாக்டரை வந்து கனெக்ட் பண்ணுவோம். அந்த பேஷண்ட் வந்து டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மருந்து வாங்கிக்கலாம். அந்த ஒரு ஃபெசிலிட்டி நாங்கள் வந்து பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம்.
ஓடிசி ப்ராடக்ட் அப்படின்னா வந்துட்டு சொல்லியிருந்தீங்க மேம் ஆல்ரெடி. அப்படின்னா என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா மேம்?
நிச்சயமாங்க. ஓடிசின்றது பார்த்தீங்கன்னா ஓவர் the counter, அதாவது டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணாமல் நம்ம ஒரு மருந்தை வாங்கிக்கிறது. அது மோஸ்ட்லி வந்து உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்து யாருமே வாங்க மாட்டாங்க. இப்போ ஓடிசினா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு தைலமெல்லாம் போய் கடையில் வாங்குறீங்க இல்லையா? ஒரு பெயின் வந்ததுன்னா மேலே ரப் பண்ணிக்கிறதுக்கு ஒரு தைலமெல்லாம் வாங்கிக்கிறீங்க இல்லையா? இதை வந்து ஓடிசி ப்ராடக்ட்னு சொல்லுவோம். இது வந்து டாக்டரோட ரெக்கமெண்டேஷன் தேவையில்லை.
போயிட்டு நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் உள்ளுக்கு சாப்பிட்ற எல்லா மருந்தும் ஒரு டாக்டரோட கன்சல்ட் படி தான் எடுத்துக்கணும்.
மேம், நீங்க மருந்து தயாரிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா? இப்போ உங்ககிட்ட வந்துட்டு ஏதாவது ஒரு வியாதி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தாங்க அப்படின்னா, பேஷண்ட்ஸ் வந்தாங்கன்னா நீங்க அதுக்குண்டான மருந்தை வந்துட்டு நீங்க கொடுப்பீங்களா மேம்?
நிச்சயமாக கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் மருந்து தயாரிப்பாளர் தான். நீங்கள் ஒரு மருந்து எடுத்துக்கணுன்னா கட்டாயம் டாக்டரோட கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு வந்து தான் நீங்கள் மருந்து வாங்கிக்கணும். டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாதான் நாங்கள் மருந்து கொடுப்போமோ தவிர்த்து, சும்மா வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு மருந்து வேணும்னு வந்து கேட்டிங்கன்னா நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து மருந்து தயாரிப்பாளராக இருந்தாலும் 2 டாக்டருடைய தலைமையில் தான் இந்த மருந்து வந்து தயார் பண்ணுவோம். ஏன்னா இந்த 2 டாக்டர் தான் வந்து எங்களுக்கு வந்து ரேஷியோலாம் கொடுப்பாங்க. அதன்படி தான் நாங்கள் பண்ணுவோம். அதனால நீங்கள் டைரெக்டாக வந்து கேட்டிங்கன்னா மருந்து கொடுக்க மாட்டோம்.
நீங்க வந்துட்டு ஹேர் ஃபாலு, ஸ்கின் ரேஷஸ் அதுக்கெல்லாம் ஏதாவது மெடிசன் வச்சிருக்கீங்களா மேம்?
நிச்சயமாக இருக்குமா. ஓடிசி ப்ராடக்டே இருக்குது. ஹேர் ஃபாலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் கொடுக்குறோம், பிரம்மி தைலம் கொடுக்குறோம், பிரிங்கராஜ் தைலம் கொடுக்குறோம், அப்புறம் ஹெட் மசாஜ் ஆயில் இருக்குது. இந்த மாதிரி ஹேருக்கு வந்து 4 விதமான ஆயில் இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆயில் வந்து சூட் ஆகும். இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மி தைலத்தை கொடுப்போம். அப்புறம் ரொம்ப ப்ரீமெச்சூர்ட் ஹேர் வருதுன்னா பிரிங்கராஜ் தைலத்தை தேய்க்க சொல்லுவோம். ஹேர் ஆயில்ன்றது வந்து காமன், எல்லாருமே சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் காமனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஹெட் மசாஜ் ஆயில் வந்து பிஃபோர் பாத்து நீங்கள் மசாஜ் பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு இந்த ஹெட் மசாஜ் ஆயில் கொடுக்குறோம். ஸோ இந்த ஹெட் மசாஜ் ஆயில்லையும் நிறைய இன்க்ரீடியன்ட் இருக்குது, நிறைய மூலிகைகள் சேர்த்து தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த 4 ஆயில் வந்து ஹேருக்கு வந்து கொடுக்குறோம். ஸ்கின்னுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாடி மசாஜ் ஆயில் கொடுக்குறோம், ஸ்கின் க்ளோ ஆயில்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டுமே ஸ்கின்னுக்கு உண்டானது. பிஃபோர் பாத்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நீங்கள் குளிச்சுக்கலாம். இது வந்து ஸ்கின்னுக்கு உண்டானது. இதில் வந்து ஸ்கின் க்ளோ ஆயில் வந்து ஸ்கின் ரேஷஸ் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும்.
நீங்க தைலம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்? கோல்டு, காஃப் அந்த மாதிரி வந்தால் பயன்படுத்துற மாதிரி?
நிச்சயமாக இருக்குமா. அதுக்கு வந்து ஜிரித்துன்னு ஒரு தைலம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு, காஃபு, ஹெட்டேக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சின்ன ஒரு மருந்து, 10 ml தான். ஆனால் பார்த்தீங்கன்னா மூர்த்தி சின்னதானாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்கிற மாதிரி ஒரு மருந்து அது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்டேக்குக்கு ரொம்ப நல்லா கேட்கும், கோல்டு காஃப் எல்லாம் ரொம்ப நல்லா கேட்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு குளிர்காலத்தில் வரும், சிலருக்கு வெயில் காலத்தில் வரும் இல்லைங்களா? குளிர்காலத்தில் வர்றது வந்து குளிர்னால வர்றது, வெயில் காலத்தில் வர்றது வந்து டஸ்ட் அலர்ஜினால வர்றது. ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே இது வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்து வந்து ரொம்ப ஆல் டைம் மெடிசன். அது வந்து ரொம்ப சிறப்பான மருந்து அது. அதுவும் நம்மக்கிட்ட பண்ணி கொடுத்துட்ருக்கோம்மா.
நிறைய விஷயங்களை வந்துட்டு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் மேம். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நீங்க உங்களோட சேனல்ல போட்டா நிறைய பேர் வந்துட்டு பயனடைவாங்கன்னு சொல்லிட்டு நாங்க விருப்பப்படுறோம் மேம். கண்டிப்பா நீங்க வந்துட்டு இதை வந்து நீங்க போடணும் மேம். இந்த வீடியோவை நாங்க வேண்டுகோள் வைக்கிறோம் மேம்.
நிச்சயமாக பண்ணுறேம்மா.
இதை நீங்க மட்டும் இல்லை, இந்த 8 பேட்ச்ல பேசின தொழில் முனைவோர்கள் எல்லாருமே என்கிட்ட பர்சனலாக ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய நேயர்கள் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேராவது எனக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. நீங்க Sruthi Herbal Laboratories ல என்ன பண்றீங்க, அதை நீங்க சொல்லவே இல்லையே, ஒரு கம்பெனி ரன் பண்றேன்னு மட்டும் சொல்றீங்க, தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்துறீங்க, உங்க ப்ராடக்டை பத்தி நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் கால்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலா நான் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்தணும்னு இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ உங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க இனி வரும் வாரங்களில் ஒரு ஒரு ப்ராடக்டா நான் அறிமுகப்படுத்துறேன். மக்களும் பார்த்து பயன்பெறணும். உங்களை மாதிரி தொழில் முனைவோர்களுக்கும் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஊக்குவிப்பா இருக்குன்றக்காக தான் இதை பண்ணணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். இனிமேல் நான் கண்டினியூஸா பண்றேம்மா. தேங்க்யூம்மா.
இந்த வாய்ப்பளித்த உங்களுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நான் வாய்ப்பளித்ததை விட நீங்க என்கிட்ட நிறைய கேள்வி கேட்டீங்க பாருங்க, யாருமே கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டீங்க. ரொம்ப சிறப்பு. ரொம்ப நன்றிம்மா. Thank you.
Thank you ma'am.